பேர் தான் வரணும் ஆன்சர். 158 வந்து பி ஆன்சர். இதில் அகரவரிசை ஈஸியாக எல்லாரும் போட்டுருவாங்க நம்ம ஸ்டூடெண்ட். வினையெச்சம் இது ஈஸியாக போட்டுருவாங்க. ஓடி, இது வந்து ஓடினா பெயரெச்சம், ஓடினானா வினைமுற்று, இதெல்லாம் ஈஸியாக அடிச்சிருவாங்க. வினைமுற்று வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தான், இது ஈஸியாக போட்டுருவாங்க. வாக்கு வந்தான் தான் வினைமுற்று, வந்தன பெயரெச்சம், வந்தன வினையெச்சம், இதெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட் ஈஸியாக அடிச்சிருவாங்க. மாறி மாறி, இது மலை, மாறினாலும் மலை, இது பார்த்தாலே ஈஸியாக அடிச்சிடலாம். அதை வந்து ஒளி, ஒளி பார்த்தீங்கன்னா ஒளி வேறுபாடு, இது எங்கன்னா 11th old புக்கில் 115ஆம் பக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போட்டுப்போம் ஒளி ஒளி வேறுபாடு எங்கெல்லாம் உண்டுன்னு ஈஸியாக நம்ம எழுதிப்போம் பாருங்க. இப்போ 11th old book தானே, 11th old புக்கில் 115ஆம் பக்கத்தில் இருக்கா, 114 115 இருக்குது, அதில் 115ல இந்த கொஸ்டின் இருக்கும். பாருங்க, 11th old book எடுத்துட்டேன். ஜெராக்ஸ் சில புக்கெல்லாம் இல்லைன்னா போடுங்க, அப்போ தான் பாஸ் ஆக முடியும். இல்லைன்னா வந்து நீங்கள் பாஸே ஆக முடியாது. சார் பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா எப்படி பாஸ் ஆக முடியும்? இங்கே பாருங்க, அப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. அலை கலை தலை இலை, அலை இலை கலை தலை இருக்கா, அப்படி பாருங்க, ஈஸியாக இருக்கும் பாருங்க. இப்போ அலைனா என்னது? பற்று. அப்போ பாருங்க, அலைனா என்னது? பற்று. 1. அப்போ 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3. இது தெரிஞ்சாலும் ஈஸியாக அடிச்சிடலாம் நீங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இலை கலை தலை, இலை கலை தலை, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிடுங்க ஆன்சரு. அது வந்து பார்த்தீங்கன்னா டெலிகேட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா 12th old புக்கில் 160ஆம் பக்கத்தில் இருக்கும். இதெல்லாம் சில பேருக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெத்தட்லாம் படிப்போம். அந்த மெத்தடில் படிக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா 12th old book. இங்கே பாருங்க, 12th old book எடுத்தாச்சு. நம்ம 12th old book எடுத்துட்டோம். 12th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகேட், டெலிகேட்னா என்னது? பேராளர். இங்கே பாருங்க, 160ஆம் பக்கம் இந்த இருக்கா டெலிகேட் பேராளர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அறை, இதோட வேர் சொல்லி கொடுத்துட்டு என்ன கேட்காங்க? வினையாளன் பேர் கேட்காங்க. இது எல்லாம் நம்ம பெயின் போட்டோம் அரைந்தவன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர் சொல்ல நம்ம ஈஸியாக போடலாம். அகலாதும் போகாதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொருளில் தான் வச்சிருக்காங்க. அஞ்சில் ஓதி, இது 12th old book 33ஆம் பக்கத்தில் இருக்கும். அதே 12th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சில் ஓதி அம்சில் ப்ளஸ் ஓதி 500 பாடத்தில் இருக்கும். இங்கே பாருங்க, எத்தனை பக்கம்னா 33 பக்கம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் புக்கு ப்ரூஃப் வந்து எத்தனை இது எந்தெந்த புக்கில் எவ்வளோ கொஸ்டின் கேட்டாங்க, இலக்கணத்தில் எவ்வளோ, இலக்கியத்தில் எவ்வளோ, உரைநடையில் எவ்வளோ, எல்லாமே நான் ஈஸியாக போடலாம். ஊன் பொதிய விழானா இதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. 11th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் பக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்க, 11th old book எடுத்துட்டோம், 13ஆம் பக்கம் தானே, ஈஸியாக காமிச்சிடலாம். கொஞ்சம் கொஸ்டின் தான் இருக்குது, ஈஸியாக பார்த்துடலாம். ஊன் பொதி அவில, ஊன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் அவில, இதுதான் அந்த கொஸ்டின். இது அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஊன் ப்ளஸ் பொதி, ஊன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் அவில, 11th old புக்கில் 13ஆம் பக்கத்தில் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 169 கொஸ்டின். இது அப்படி வந்து பார்த்தீங்கன்னா book back question. 9th old book, 9th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 170 பக்கம். இங்கே பாருங்க, 9th new புக்கில் 170வது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் புதிது ஆணி வரம். இங்கே பாருங்க, இயல் புதிது ஆணி வரம் அப்படி இருக்கா? அதே தான். தமிழ் சொல்லாட்சி உச்சம் தொட்ட யாருன்னா யார்? தேவநேய பாவாணர். இது 10th new புக்கில் 8ஆம் பக்கத்தில் இருக்குது, ஈஸியாக பாருங்க இருக்கும். 6th ஓல்டில் 9th பக்கத்தில் இருக்கும். எதுனா ஓஎஸ்ஆ, எந்த இதுனா ஆனந்த விகடன், இது தேவநாய பாவாணர். இதெல்லாம் நான் எப்படி எடுப்போம்னா நம்மளோட அறிஞர்கள் தொண்டு பிடிஎஃப் எடுப்பேன். இந்த அறிஞர்கள் தொண்டுல வந்து பார்த்தீங்கன்னா இது யாரு? தேவநாய பாவாணர். தேவநாய பாவாணர் இப்போ எடுக்க போகிறேன். தேவநாய பாவாணர் இங்கே பாருங்க, தேவநாய பாவாணர் எங்கெல்லாம் வராங்கன்னு பார்ப்பேன். 10th new புக்கில் வராரு, 7th additional இங்கெல்லாம் ஒரே நடையில் மொழிதிறம் பேச்செல்லாம் வராரு. இதை ஈஸியாக பார்த்து எடுத்துருவேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா ஓஎஸ்ஆவும் அதே மாதிரி தான் அதை எடுத்துருவேன். இப்போ பாருங்க, பரிமார் கலைஞர். இது வந்து பார்த்தீங்கன்னா 10th old புக்கில் 21ஆம் பக்கத்தில் இருக்குது. 10th old book எடுக்கேன், 21ஆம் பக்கம் இந்த இருக்கா. உயர்தனி செம்மொழியில் என்ற தலைப்பில் அருமை பெருமைகள் விளக்கி அரியோர் கட்டுரை வெளியிட்டாருன்னு. உயர்தனி செம்மொழி என்னும் முதல் முதல் நிலைநாட்டியவரும் நம்ம பரிமார் கலைஞர் ஐயா தான். வழக்கறிஞர் பணியாற்றி தமிழ் கவிஞர்னா 7th old புக்கில் தேர்ட் டேர்மில் இருக்குது, ரெண்டாவது பக்கத்தில் இருக்கும். இருந்ததுன்னா நான் பிச்சைமூர்த்தி அதையும் காமிக்கேன். 7th old book எடுத்தாச்சு. 7th old புக்கில் தேர்ட் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நான் பிச்சைமூர்த்தி வருவார். பிச்சைமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞராக பணியாற்றினார். நான் 24 to 38 கோயில் நிர்வாக அலுவலராக இருந்தார். அதுதான் அந்த கொஸ்டின், அதுக்குள்ள ஆன்சர். அது காஞ்சி கவிஞர். இது வந்து பார்த்தீங்கன்னா 9th புக்கில் இருக்கும், ஓல்டு புக்கில் 6ஆம் பக்கம், 6th new புக்கில் 5ஆம் பக்கம், 8th new புக்கில் 25ஆம் பக்கம். பிசிராந்தையார் இது யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். இது எதுனா 12th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 186ஆம் பக்கத்தில் இருக்கும். இதுக்கு புக் காமிக்கிறாங்க 186. பிசிராந்தையார் யாருன்னா 100 எதனா பக்கம் 186. அடுத்து இங்க பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உணவு அடிப்படை தேவை. அங்க இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா அடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம இது புரட்சி கவி அந்த லெசனில் உண்டு. 176 கொஸ்டின் வந்து உணவு உடை அடிப்படை தேவைகள் அடுத்த பூர்த்தி செய்வது வந்து பார்த்தீங்கன்னா புத்தக தலைவர்னா அறிஞர் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா 9th new புக்கில் 136ஆம் பக்கத்தில் சொல்லியிருப்பாரு. 9th new book எடுத்துட்டோம், 136ஆம் பக்கம் எடுக்க போகிறோம். இவங்க சொல்லிட்டாரா, உணவு உடை அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் பூர்த்தி செய்வதனால் முதலிடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் இந்த சொல்லியிருக்காரு பாருங்க. அதை எடுத்துட்டோம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கணும். மாந்தம் தோற்றமும் தமிழ் மரபு என்ன தலைப்பில் உலக தமிழ் மணி சொற்பொழி ஆற்றிய தேவனை பவன். இது எங்க 9th old புக்கில் தேர்ட் டேர்ம்ல 35ஆம் பக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்க, எத்தனை கொஸ்டின் பார்க்கணும்? 177 கொஸ்டின் பார்க்கணும். தேவனை பவன் ஆன்சர் 9th ஓல்டில் தேர்ட் டேர்மில் 35ஆம் பக்கத்தில் இருக்குது. இங்கே இருங்க, 9th term இங்க தோற்றமும் தமிழ் மரபும், மாந்தம் தமிழ் தோற்றமும் தமிழ் மரபும் இருக்கா? மாந்தம் தோற்றம் தமிழ் மரபும் அப்படி இருக்கா? அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொஸ்டின்னா 128 கொஸ்டின். சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பு காவிரியாறு அப்படின்னு இருக்கா? 10th old புக்கில் 199 ராபி சேதுப்பிள்ளை சொல்லியிருப்பாரு. இங்கே பாருங்க, ராபி சேதுப்பிள்ளை இந்த வராரா? ராபி சேதுப்பிள்ளை இங்கே பாருங்க, சோழ நாடு சோறு உடைத்து இங்கே பாருங்க, சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பு காவிரியாறு அதனை நீ பெருமையால சோழவாள நாடு சோறு உடைத்து என்ற கவிகள் புகழ்வராயனார். இது அப்படி இருக்கா?
இதுதான் இங்கே கேட்டிருந்தாங்க. சோழ நாட்டை வளர்ப்பு காவிரி ஆறு அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா 26,350. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 10th old புக்கில் 15ஆம் பக்கம், அதே 10th old புக்கில் 15ஆம் பக்கம். இந்த கொஸ்டின் அப்படி புக்கில் இருக்குது, அப்படியே கேட்டிருக்காங்க. என்னது இருக்கோ இல்லையோ அப்படி கேட்டாச்சு. 26,350 அடிகள் எம்மொழியிலும் இல்லை, அதாவது எம்மொழியிலும் இல்லைன்னு வரணுமா? அங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, வேறு மொழியிலும் உள்ளன்னு கொடுத்துருக்காங்க. அதான் தப்பு, ஆப்ஷன் ஏ. அதை மேடை பேச்சில் எத்தனை தடைகளை கொண்டமையாக கூறப்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குன்னா சிறப்பு தமிழ் தான் இருக்குது. எல்லாரும் 3ன்னு சொல்லுவாங்க, ஆனால் அங்கே கிடையாது. சிறப்பு தமிழில் 122ஆம் பக்கத்தில் இருக்குது. இந்த கொஸ்டின் 180 கொஸ்டின் எங்க இருக்குன்னா மேடை பேச்சில் எத்தனை நடைகளாக கொண்டமையாக கூறப்படுகின்றன ஐவகை. சிறப்பு தமிழ் 122ஆம் பக்கம். நம்ம வந்து எந்த புக்கில் இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அதான் நம்மளோட இது. இங்கே பாருங்க, சிறப்பு தமிழ் எடுத்தாச்சு. 11th சிறப்பு தமிழ். இந்த பாருங்க என்ன இருக்கு, மேடை பேச்சுக்கு எத்தனை நடைகளை கொண்ட அமைவாங்கன்னா ஐவகை தான் ஆன்சர். இங்க பாருங்க, அப்படி டைரக்டா இருக்கும் பாருங்க. பொதுவாக மேடை பேச்சில் கடின நடை, எளிய நடை, இலக்கிய நடை, அடுக்குமொழி நடை, கொச்சை நடை என ஐவகை நடைகள் உள்ளன. இருக்கா மேடை பேச்சு? அதான் இந்த கொஸ்டினோட ஆன்சர். அடுத்தா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சிறுகதை மணிக்கொடி காலம் எதுனா தலைமுறை சேர்ந்த முதல் தலைமுறை. இது 11th சிறப்பு தமிழ்ல 32ஆம் பக்கம். அதே புக்கில் வந்து பாத்தீங்கன்னா 32ஆம் பக்கம். இங்க பாருங்க, முதல் தலைமுறை வருதா எனது மணிக்கொடி இதழில் எழுதியவர்கள் மணிக்கொடி காலம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரகாட்டி துணையாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாட்டம். இது 10th new புக்கில் 129 பக்கத்தில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டது வந்து திருவிக்க எழுதாத நூல். இது வந்து பார்த்தீங்கன்னா 9th old புக்கில் செகண்ட் டேர்ம் 46ஆம் பக்கத்தில் இருக்குது. இது மணிமுடி கண்டவாசம். இது பாருங்க, 9th old book எடுத்தாச்சு. இது பாருங்க, 183ஆம் கொஸ்டின் திருவிக்க எழுதாத நூல். திருவிக்க எழுதாத நூல் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்காது? சைவ இது பார்த்தீங்கன்னா சைவ தேர்வு, நாயன்மார் வரலாறு. இங்க நாயன்மார் வரலாறு, சைவ திறவு. அடுத்துல என்ன இருக்கு? தமிழ் சோலை. தமிழ் சோலை இந்த இருக்கு பாருங்க, தமிழ் சோலை 3 நூல் எழுதிப்பாரு. மண்முறை கொண்ட வாசகம் எழுதிருக்க மாட்டாரு. விலங்குகள் பல தந்த ஒளி. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் லெசன் ஒன்று உண்டு, அதில் இருக்கும். இது இப்போ கூறு காமிக்கல, நீங்களே பார்த்துக்கோங்க. இவன் 185வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 10th new புக்கில் 39 பக்கம் பொயில ஒரு துணி பா சிங்காரம் இதில் உள்ளது. 186 கொஸ்டின் தமிழ் நாடகங்களின் பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா யாரால் பாராட்டப்படுவார்னா கல்கி. இது 9th old புக்கில் ஃபர்ஸ்ட் டைம்ல 30ஆம் பக்கத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி நான் எடுத்தோன்னு ஈஸியாக சொல்லி காமிக்க பாருங்க. சில இதுக்கு மட்டும் சொல்லி காமிக்க, எல்லாத்தையும் சொல்லி காமிச்சா லேட்டாக போகும், டைம் ரொம்ப போகும், நீங்கள் பார்க்க மாட்டீங்க, சும்மே பார்க்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா பெர்னாட்ஷான்னு சொல்லிப்பாரு. இதை நான் எப்படி இங்க பாருங்க, அறிஞர் அண்ணாவில் போய் பார்த்தாலும் சரி, கல்கி அறிஞர் அண்ணாவில் போய் நம்ம பார்த்தோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சி. இங்கே பாருங்க, நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கா அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணாவை எடுத்தோம்னா இங்கே பாருங்க, அண்ணாவில் வந்து பார்த்தீங்கன்னா 9th ஓல்டில் 30ஆம் பக்கத்தில் இருக்கா, அந்த கொஸ்டின் தான் கேட்டாங்க. 9th ஓல்டில் ஃபர்ஸ்ட்டில் 30ஆம் பக்கத்தில் கேட்டது. அதை பாருங்க, புறப்பொருள் துணையின் பெயரை தாங்கி நீதி நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் வெளி கொஸ்டின் தான். இது வந்து ஈஸியாக போடலாம். எப்படின்னா கொஞ்சம் நீங்கள் டெப்த்தாக படிச்சிருந்தீங்கன்னா புரிஞ்சு படிச்சீங்க போடலாம். ஏன்னா முதுமொழி காஞ்சி, இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி திணையில ஒன்று தான். அது ஃபுல்லுமே புறப்பத்த இது தான். அதனால இது வந்து ஈஸியாக போடலாம். பெண் கூட இலக்கண குறிப்பு இது எங்க 9th old புக்கில் தேர்ட் டேர்மில் 62ஆம் பக்கத்தில் இருக்கு. பண்பு தொகை பாருங்க, 62ஆம் பக்கத்தில் இங்கே பாருங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லும் பொருள் வந்து கேட்டிருப்பாங்க. வெண்கொடை இந்த இருக்கா, வெண்குடை இலக்கண குறிப்பு. வெண்குடைன்னு என்னது? பண்பு தொகை. இந்த இருக்கு பாருங்க, வெண்குடைன்னு என்னது? பண்பு தொகை இருக்கா? இதான் அது ஆன்சர். இது புக் ப்ரூஃப் காமிச்சாச்சு. அடுத்தது வந்து திரிகடுகம். ஆசிரியர் செவன்த் ஓல்டு புக்கில் செகண்ட் டைம்ல வந்து ரெண்டாவது பக்கத்தில் இருக்கு. செவன்த் ஓல்டு புக் எடுத்தாச்சு. செகண்ட் டைம்ல ரெண்டாவது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரிகடுகம். மலரி அம்மா அங்கே இருக்கும் பாரு மேல் வீட்டில். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்க விட மாட்டாங்க கொஞ்சம். இவங்க திரிகடுகம் யாருன்னா நல்லா தானார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிறுங்கிபெரும் நகரில் வாழும் தலைவன் யார்? குகன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோம்னா ஈஸியாக எடுத்தலாம் பாருங்க. நம்ம இதில் எடுக்கிற இதே அதே நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, வேணாம். சிருங்கிபெரும் நகரில் 10th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 58ஆம் கொஸ்டின் 58ஆம் பேஜில் இருக்குது. 10th old புக்கில் பார்த்தீங்கன்னா 58ல் இங்கே எங்கே இருக்கு பாருங்க. சிறுங்கி இங்க சிறுங்கி பேரத்தில் வரதான் குகன். சிறுங்கி பேரம் இன்னும் இங்க சிறுங்கி பேர கங்கை நகரத்தில் வரதான் குகன். அதான் பாருங்க 191 கொஸ்டின். அனகன் என்ற சொல்லி யாரை குறிப்பதாகும்? ராமன். இது எங்க இருக்கு? 12th new புக்கில் 55ஆம் பக்கத்தில் இருக்கு. நான் 6th புக்கில் எவ்வளோ கேட்டாங்க, 12th புக்கில் எவ்வளோ கேட்டாங்க, இலக்கியத்தில் இலக்கணத்தில் மொத்தம் எத்தனை கொஸ்டின், சிறப்பு தமிழ் எவ்வளோ கொஸ்டின், எல்லா கொஸ்டினும் ஈஸியாக நான் இனிமேல் டெய்லி வீடியோ போடுறேன். இங்க கம்பராமாயணத்தில் அனகன். அனகன்னா யாரு? ராமன். அனகன்னா யாருன்னா ராமன். கம்பராமாயணம் படிக்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதெல்லாம் நான் கிளாஸ் எடுத்து போடுறேன். அப்போ பாருங்கள் அனகன். யாழின் வகைகள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 12th வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் அந்த யாழோட வகைகள்னு இருக்கும் பாருங்க. இப்போ 140 இதுலேருந்து அவங்க கொஸ்டின் எடுத்துருக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம TNPSC கொஞ்சம் விசித்திரமான ஆள், கொஞ்சம் ஏழுன்னு சொல்லலாம் சொல்லுவாங்க நெட்டில் உள்ளதுன்னு. வேற எங்கேயாவது இருந்து எடுத்துக்கிட்டு யாழின் வகைகள் 1 2 3 4 இதுதான் இருக்கணும். குடிமக்கள் காப்பியம் இது 6th new புக்கில் ஃபர்ஸ்ட் இருக்குது. இது 26ஆம் பக்கம் சிலப்பதிகாரம் இதில் எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து 4 வரும் இல்லை 7 வரும், சரிங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா 194 கொஸ்டின் 10th new புக்கில் 221ஆம் பக்கம். இது என்னது? அணிகள் கேட்டிருக்காங்க. அணிகள்னா எப்படி சார் நான் கண்டுபிடிப்போம்னா நம்மகிட்ட இருக்க கேட்ட அணிகள் எல்லாமே நான் வந்து எழுதி வச்சிருப்பேன் பாருங்களேன். அணி இலக்கணம் எங்கே எங்கே இருக்குது எல்லா இடத்துலையும் எங்கே இருந்தாலும் நான் எழுதி எழுதி வச்சிருப்பேன். இந்த இதில் கேட்ட அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா 10th new புக்கில் 221 இருக்குது. அப்படியா சார் நீங்கள் எழுதி வச்சிருக்கீங்களான்னு பார்த்தா எங்கே எழுதி வச்சிருக்கேன்? 10th நியூவில் 221ஆம் பக்கம் டு 222ஆம் பக்கத்தில் இருக்குது. 10th new புக்கை எடுத்துடலாம். எடுத்துட்டு 221ஆம் பக்கம் 221 எடுத்துட்டோம். இங்கே பேருளன் தொடுத்த இங்கே ஆரோயில் நெருங்கொடி வாரால் என இது வந்து சிலப்பதிகாரத்தில் உள்ளது. நல்லா இருக்கும் இந்த பாட்டு. தற்குறிப்பேற்றணி, சரிங்களா? தற்குறிப்பேற்றணி. அதை உமர் புலவர் எழுதிய வேறு நூல். நான் அப்ளை கொஸ்டின் இது காமிச்சிட்டேன். புக் உறுப்பு பெருமாள் திருமொழி படையதுன்னா புலசியர் இது வந்து பார்த்தீங்கன்னா அதே 10th old புக்கில் 206லையும் இருக்குது. 10th new புக்லையும் 82 பக்கத்துலையும் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டோட மொழிதல். இது வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா சிலோடு அணின்னு அழைப்பாங்க. இது 10th new புக்கில் அதே வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பேஜ்லையும் இருக்குது.
இங்கேயும் இருக்குது, செவன்த்லேயும் ஒரு அணி இலக்கணத்துலையும் இருக்கும். ஏற்றல் எனப்படும் ஒரு சொல்ல ஒரு சொல்ற இருபுற பொருள் பெற வருவது அது. இதனை செலவடை என்றும் அழைப்பார்கள். அதை வந்து மனோன்மணியின் கிளைக்கதை எதுனா லெவல்த்து நியூ புக்கில் 213ஆம் பேஜில் இங்க மனோன்மணியம் எடுத்தாச்சு, 213ஆம் பேஜ் எடுத்தாச்சு. இங்க சிவகாமியின் சரிதம் இருக்கா? சிவகாமியின் சரிதம் ஆன்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிலேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா 213ஆம் கொஸ்டின் தொடர்ந்து 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்க, மனோன்மணி எப்போ எழுதுனாங்கன்னு கேட்டிருந்தாங்க, 1891. ஜிகேல பார்த்தீங்களா மனோன்மணி யூனிவர்சிட்டி வச்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவங்க உலகம் நிலையற்றது என்று பாடி சித்தர் நான் குதம்பை சித்தர். லெவல்த்து சிறப்பு தமிழ், லெவல்த்து சிறப்பு தமிழில் தான் குதம்பை சித்தர் இருப்பார்.